ஆந்திர துணை முதலமைச்சராக இருக்கிற பவன் கல்யாண் அவரை அவமானப்படுத்தி பேசின தமிழக அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற sekar babu. ஸோ இதுக்கு ஆந்திராவில் அங்கே இருந்துகிட்டே தமிழ்நாட்டில் இருக்கிற sekar babu அவருக்கு சரியான தரமான அடியை pavankalyan அவர் ஆந்திராவில் இருந்துகிட்டே கொடுத்திருக்காரு. இதனால sekar babu அவருக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த திமுக அவங்களுடைய கட்சிக்கு மக்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு அவப்பெயர். மக்கள் எல்லாருமே இன்னுமே இன்னுமே கூட திமுக அரசை அவங்க திட்டி தீக்கிற மாதிரியான சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில் சமீபத்தில் மதுரையில் முருகப்பெருமான் மிகப்பெரிய மாநாடு நடந்துருந்துச்சு. அந்த மாநாட்டுக்கு pavankalyan சிறப்பு விருந்தினராக ஆந்திராவில் இருந்து வந்து அவர் கலந்துகிட்டாரு. இப்படி இருக்க இந்த விஷயத்தை பயங்கரமா விமர்சனம் பண்ணாரு sekar babu அவர்கள். pavankalyan அவருக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்காக அவர் தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த முருகபெருமான் மாநாட்டுக்கு வந்து கலந்துக்கிறாரு அப்படின்னு வாய்க்கு வந்தபடி கண்டபடி பேசினாரு sekar babu pavankalyan அவருக்கு எதிராக. ஸோ இது எல்லாத்தையுமே அப்படியே காதுல போட்டுக்கிட்ட pavankalyan தற்போது ஆந்திராவுக்கு போயிட்டு அங்க இருந்து sekar babu அவருக்கு அடி விடுற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் sekar babu அவருக்கு எதிராக pavankalyan அவர் செஞ்சிருக்காரு. அதாவது இங்க முருகபெருமான் மாநாட்டை முடிச்சுட்டு அப்படியே ஆந்திராவுக்கு போன pavankalyan அங்க அப்படியே திருப்பதிக்கு போய் அங்க ஏழுமலையான் வெங்கடாஜலபதியும் அவர் தரிசனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம pavankalyan தீவிர ஒரு ஹிந்து கடவுள் பக்தர் மட்டும் கிடையாம ஹிந்து சமயம் வழிபாடு இது எல்லாத்தையுமே தீவிரமா பின்பற்றக்கூடிய ஒரு நபராகவும் தான் pavankalyan அவர் இருக்காரு. இதனால திருப்பதி கோவில் தேவஸ்தானம், திருமலை திருப்பதி இப்படி எல்லா இடத்துலையுமே திருப்பதி கோயில் சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலையுமே அங்க வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஹிந்துக்களாக தான் மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா ஹிந்துக்கள் தான் ஹிந்து கடவுளை பார்க்க வர்றவங்க அவங்களுடைய அந்த பக்தி உணர்ச்சி எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அங்க வேலை பண்ற ஆட்கள் எல்லாருமே வர்ற பக்தர்களுக்கு ஒரு சேவை மனப்பான்மையோட அவங்களால வேலை செய்ய முடியும். அதே அவங்க வேற மதத்தை சேர்ந்தவங்களாங்க இருந்தா கண்டிப்பா வர்ற பக்தர்கள் அவங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சரியான சேவை, அவங்களுக்கு உதவி எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு pavankalyan அதிரடியா ஒரு உத்தரவை பிறப்பிச்சு திருமலை திருப்பதியில வேலை செய்யற எல்லா ஆட்களுமே கண்டிப்பாக ஹிந்துவாக தான் இருக்கணும், வேற மதத்தை சேர்ந்தவங்களாக நிச்சயமா இருக்கக்கூடாது, இருந்தா அவங்கள பணி நீக்கம் செய்யப்படுவாங்க அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருந்தாரு. ஸோ இதுக்கு முன்னாடியே இந்த உத்தரவு அமல்ல இருந்தாலும் இன்னும் பல பேர் அவங்களுடைய ஐடென்டிட்டியை மறைச்சிக்கிட்டு, அதாவது கிறிஸ்துவர்களாக இருந்துக்கிட்டு நாங்கள் ஹிந்து அப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டே திருமலை திருப்பதியில் நிறைய பேர் அவங்க பொய் சொல்லிக்கிட்டு திருமலையில் தேவஸ்தானம்ல வேலை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையுமே ஒரு ஒருத்தராக கண்டறிகிற வேலையில் pavankalyan அவர் ஈடுபட ஆரம்பிச்சிருந்திருக்காரு. ஸோ அதனுடைய முக்கியமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் தேவஸ்தானம் வேலை செஞ்சுக்கிட்டு அவருடைய சொந்த ஊரான புத்தூருக்கு போய் அங்கே சர்ச்சில் வழிபட்டிருக்காரு ராஜசேகர பாபு அப்படிங்கிற இந்த நபர். ஸோ அந்த நபரை கையும் களவுமா தற்போது பிடிச்சு அந்த நபரை வேலையில இருந்து நீக்கியிருக்காங்க தற்போது திருப்பதி தேவஸ்தானம். அந்த வகையில் திருமலை திருப்பதியில எது நடந்தாலும் கண்டிப்பா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நிச்சயமா அந்த விஷயம் உடனடியாக தெரிய வந்துடும். அந்த வகையில் இந்த நியூஸும் நம்ம தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவில் தற்போது பரவிருக்கு. அதாவது திருமலை திருப்பதியில ஒரே ஒரு நபர் கிறிஸ்துவர், அவர் தெரியாம வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரை கண்டறிஞ்சு அவரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க திருமலை திருப்பதி தேவஸ்தானம். ஸோ தமிழ்நாட்டில் இந்து அறநிலை கட்டுப்பாட்டுக்கு உள்ள இந்த மாதிரி நிறைய கோயில், ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கு. அந்த கோயில் எல்லா கோயில்லையுமே முக்கிய பொறுப்பில் உயர் பதவியில் இருக்கிற நபர்கள் எல்லாருமே யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்துவாக இருக்கிறவங்க கிடையாது. பல இடத்துல உயர் அதிகாரியாக ஒரு கிறிஸ்துவரை சேர்ந்தவர் தான் ஹிந்து கோயிலை கம்ப்ளீட்டாக வழி நடத்தக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. திருமலையில் நடந்த அதே சம்பவம் தமிழ்நாட்டிலையும் நடக்கணும். தமிழ்நாட்டிலையும் முக்கிய மிகப்பெரிய கோயில்கள் எல்லா இடத்துலையுமே ஹிந்துக்கள் தான் வேலையில் இருக்கணும். ஹிந்துக்கள் வேலையில் இருந்தால் தான் வரக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய பக்தியையும் அவங்களுடைய உணர்ச்சி எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சேவை பண்ண முடியும். வேற மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் கண்டிப்பாக நாளடைவில் நம்ம ஹிந்துக்களுடைய அடையாளம் இது எல்லாமே ஒன்று ஒன்றாக காணாமல் போயிடும் அப்படின்னு தற்போது தமிழக அளவில் இருக்கிற ஹிந்துக்கள் எல்லாருமே திருப்பதியில் நடந்த அதே விஷயம் தற்போது தமிழ்நாட்டிலையும் கண்டிப்பாக sekar babu கொண்டு வரணும், ஹிந்து கோயிலில் ஒரு ஹிந்து தான் வேலை செய்யணும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே தற்போது இந்த விஷயத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் pavankalyan அவரை விமர்சனம் செஞ்சதுக்கு திருப்பதியில் இருந்துகிட்டு தற்போது sekar babu அவருக்கு திருப்பதியில் இருந்துகிட்டு இந்த மிகப்பெரிய அதிர்ச்சியை pavankalyan அவரு கொடுத்திருக்காரு.